Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். வீட்டில் வந்து இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய பன் தோசை ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே உள்ள சாஃப்டாகவும் வெளியே வந்து நல்ல மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னியோட சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இந்த இன்ஸ்டண்ட்டான பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரவையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம ரவை எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கே போதுமானதாக இருக்குங்க. மறுபடியும் நீங்கள் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றி எடுத்துருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய தக்காளியை வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து நான் கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருக்கேங்க. சோடா உப்பு சேர்த்தாதான் தோசை வந்து நல்லா பஞ்சு போல் பன் போல் நல்லா உப்பி வரும். இப்போது நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மாவு அரைச்சதும் உடனே உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால மாவு வந்து டக்குன்னு கலர் மாறி போயிடும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்ம பன் தோசை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சு லோ டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சு வேக வச்சுக்கோங்க. மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே நல்லா மாவு வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு மறுபடியும் இதே மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலரில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். திருப்பியும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலரில் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம்.
அவ்வளோதான், நம்ம பன் தோசை ரெடி பண்ணியாச்சு. மறுபடியும் நம்ம இதே ப்ராசஸில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாவு சேர்த்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் ஈஸியாக திருப்ப வரும். பாருங்கள், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சி செஞ்சுருக்கிறதுனால இந்த பன் தோசை ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் பன் தோசை வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே போல் அரிசி உளுந்து இல்லாமல் ரொம்பவே quick காக இன்ஸ்டண்ட்டாக இந்த பன் தோசை செய்ய முடியும். இந்த பன் தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு தேங்காய் சட்னியோ இல்லைன்னா கார சட்னியோ தொட்டு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நான் சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அருமையாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi food channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.